வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற ஜூலை 2025 கும்ப ராசியினருக்கு மாத பலன்களாக வெளிநாடு தொடர்புகள், வியாபார விரிவாக்கம், வேற்றுமொழி ஜாதி இன மக்கள், குடும்ப உறுப்பினர்கள் என எல்லோரும் ஒன்று கூடி மகிழும் சூழல் உருவாகக்கூடும். சில குடும்பங்களில் காதல் பிரச்சனைகள் தலை தூக்கும். இதனால் சட்ட சிக்கல்கள் உருவாகலாம். திடீர் மாசு காற்று பிரயாணங்கள், இதனால் புதிய இட பிரயாணங்களால் மூச்சு திணறல், ஒவ்வாமை, உடல் நலிவு என மருத்துவ செலவுகள் சிலருக்கு கூடுதலாக இந்த மாதம் செய்யக்கூடும். வெளிநாடு வாழ் உறவினர்கள் சந்தித்து விசேஷங்கள் கேளிக்கைகளில் பங்கு பெற்று பரஸ்பரம் நலம் விசாரித்து மகிழ்வீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் புதிய உறுப்பினர்களிடம் கடுமையான வார்த்தைகளை தவிர்த்து பிறர் கருத்துக்களை செவிசாய்த்து அது நல்ல புரிதலுடன் அணுகி அவர்களுக்கு நல்ல முடிவெடுக்கும் வகையில் மூத்தோர்களாக இருந்து செயல்பட வேண்டிய தருணம். வியாபார விரிவாக்கம், தொழில் உற்பத்தி விரிவாக்கம், கூடுதல் பணியாளர்கள், கடன் பிரச்சனைகள் என இந்த மாதம் எழக்கூடும். குடும்ப உறுப்பினர்கள் கல்வி சார்ந்த வகை பிரயாணங்கள், வேலை சார்ந்த வகை புதிய இடமாற்றங்கள், சுப காரியங்களுக்கு வேற்றிடம் சென்று வருவது போன்ற பேச்சுக்களை சுப நிகழ்வுகளுக்கான பேச்சுக்களை முன்வைத்து செயல்படுதல் போன்ற சுப காரியங்களுக்கு திட்டமிட்டபடி நீங்கள் காரியங்களை ஆற்றி வலம் வரக்கூடும். இதனால் குலதெய்வ இஷ்ட தெய்வ அனுகூலம் பெற குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபாடுகள் மேற்கொண்டு வருவீர்கள். ஆன்மீக பிரயாணம் சிலர் செய்து மன நிம்மதி பெறக்கூடும். கணவன் மனைவி நண்பர்கள் கூட்டமாக தெய்வ காரியங்களில், சமூக சேவைகளில், கோயில் போன்றவற்றில், கோயில் திருவிழாக்கள் போன்றவற்றில் கலந்து கொண்டு நல்லபடியாக முன்னின்று காரியங்களை முடித்து வலம் வருவீர்கள். சில குடும்பங்களில் திடீர் உடன்பிறப்புகளால் பாகவஸ்தி சொத்து பிரச்சனைகளால் சண்டை சச்சரவுகள், சட்ட பிரச்சனைகள், போலீஸ் ஒழுங்கு நடவடிக்கைகள் என பிரச்சனைகளை சந்தித்து சங்கடக்குள்ளாக நேரிடலாம். மின் சாதனம், நெருப்பு போன்ற தொழில் அடிப்படையாக பணிபுரிபவர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இந்த மாதம் செயல்பட வேண்டிய தருணம். மேலும் பணிபுரியும் இடங்களில் மின்சார இயந்திரங்கள், தீ சம்பந்தமான தொழில் புரிபவர்கள் எல்லாவற்றிலும் மிகுந்த எச்சரிக்கை கவனத்துடன், கூடுதல் கவனத்துடன் செயலாற்றுவது உசிதம், நல்லது. பிரயாணங்களில் உடைமைகள் களவு போக நேரிடலாம். கூடுதல் பாதுகாப்புடனும் இரவு நேர பிரயாணத்தையும் புதிய இடத்திற்கு பிரயாணம் செய்யும் பொழுது தக்க நடவடிக்கைகளை எச்சரிக்கையுடன் செய்து கொண்டு பிரயாணப்படுவது நல்லது. மாமன், அத்தை, பங்காளி, அண்டை அயலார் போன்றவர்களுடன் பிரச்சனைகளை செய்ய வேண்டாம். புதிய வாகனம், வீடு, நிலப்புலன்கள் மூலியமாக புதிய ஒப்பந்தங்கள், வியாபார ஒப்பந்தங்கள் மூலியமாக இந்த மாதம் லாப பணவரவுகள் கையில் புழங்கும். தாய் வழியில் அனுபவ ஆலோசனை, மூத்த பெண்கள் நல்ல உதவிகள் புரிந்து உங்கள் செயல்களுக்கு வழிகாட்டியாக திகழ்வார்கள். ஆடம்பர நாட்டம் அதிகரிக்கும். குழந்தைகள் கல்விக்காக சிலர் கடன் பெறக்கூடும். கணவன் மனைவி வழியில் குடும்பத்தில் பணப்புழக்கம் அதிகரித்து சேவை உங்கள் தேவைக்கேற்ற நேரத்தில் தக்க சமயத்தில் பணம் கையில் புரளும். இதனால் செலவுகளை திறம்பட திட்டமிட்டு செயலாற்றி செலவுகள் செய்து வலம் வருவீர்கள். வரி இனங்களை சரியான நேரத்தில் செலுத்தி கவனத்துடன் இருப்பீர்கள். இதனால் நிம்மதி பெறுவீர்கள். திடீர் வழக்குகள், வழக்கு சார்ந்த நோட்டீஸ் பெறக்கூடும். இதனால் திடீர் மன உளைச்சலுக்கு ஆளாகலாம். தந்தை, மூத்தோர், நல் வழிகாட்டிகள், ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், மருத்துவர், ஜோதிடர் போன்றவர்கள் உங்களுக்கு எழும் கேள்வி, சந்தேகம் போன்றவற்றை அவர்களுடன் கலந்து ஆலோசித்து அவரவர்களுக்கு தேவையான கேள்விகளை அவரவர் அனுபவஸ்தர்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டு வலம் வருவீர்கள். இதனால் நல்ல நிம்மதி பெறக்கூடும். குழந்தைகளின் லாப செயல்கள், சில குடும்பத்தில் அவர்கள் நல்கும் ஒத்துழைப்பு, பண உதவிகள் சரியான நேரத்தில் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டி வலம் வருவார்கள். சிலருக்கு குடும்பத்தில் விவாகரத்தாகி இரண்டாவது திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு இந்த மாதம் முதற்கொண்டு வரும் காலத்தில் இரண்டாவது திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமணம் சாத்தியமாகும். விவாகரத்துக்கு காத்திருப்பவர்களுக்கு நல்ல முறையில் வழக்குகளில் விவாகரத்து கிடைக்கப்பெற்று நிம்மதி பெறக்கூடும். குழந்தை பேருக்காக மருத்துவ ஆலோசனை செல்லக்கூடும். சிலர் குழந்தை பேரு கிட்டி மகிழ்வர். குடும்பத்தில் இதனால் மகிழ்ச்சி பிறக்கும். பதவி உயர்வுக்காக காத்திருப்பவர்களுக்கு புதிய பதவி, புதிய இடம், புதிய முதலீடுகள் செய்து பாதுகாப்பாக வலம் வரக்கூடும். நன்றி, வணக்கம்.